Guru Peyarchi palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு விருச்சிகம். குரு பகவான் துன்முகி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை உத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு தனது சிம்ம வீட்டு சஞ்சாரத்தை முடித்துக் கொண்டு கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதன் பலன்களை இங்கு பார்ப்போம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். இனி உங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். அப்படி ஒரு யோகம் அடிக்கப் போகிறது. அவர் உங்கள் ராசிக்கு லாபத்தில் அமர்வதால் தடைப்பட்ட காரியங்கள் கைகூடும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடத்தை பார்வை செய்வதால் அந்த இடங்கள் சுபிக்ஷம் அடைந்து நன்மைகளை கொடுக்கப் போகிறது. மூன்றாம் இடம் கீர்த்திஸ்தானம். உங்கள் செல்வாக்கு உயரும். இதுவரையில் அப அபகீர்த்தி அனுபவித்த சிலர் பெருமையுடன் பேசப்படுவீர்கள். முடியாத காரியமும் முழு முயற்சியால் முடிப்பீர்கள். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்வை செய்வதால் பூர்வீக சொத்துக்கள் வில்லங்கள் இருந்தால் விலகி உங்கள் கைக்கு வரும். பிள்ளைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணமாகுமா என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். கூட்டுத் தொழில் லாபம் கிடைக்கும். மனைவியால் நல்ல யோகம் உண்டு. பொதுவாக பதினோராம் இடம் நல்ல யோகமான இடம். ஆகவே பல வழிகளில் நன்மைகள் நாடி வரும். கடல் கடந்து போகும் பாக்கியமும் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பும் கிடைக்கும். இதுவரை தடைப்பட்ட கட்டிட வேலை மட மடவென எழும். இவ்வளவு நன்மைகள் செய்யக்கூடிய குரு பகவான் சில விஷயங்களில் உங்களை கவனமாக இருக்கச் சொல்கிறார். அதாவது வழக்கு இருந்தால் சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். இதுவரை தொழில் ஸ்தானம் என்று சொல்லப்படும் பத்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து சொல்ல முடியாத துயரங்களை தொழில் ரீதியில் கொடுத்தும் எந்த ஒரு நிலையான தொழில் அமையாமலும் தொழில் அமைந்தால் அதில் குரு பல போராட்டங்கள் நிறைந்த கொடுத்த குரு பகவான் இந்த வருடம் ஜூலை மாதம் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். இங்கே நிற்கும் ஒரு வருட காலமும் உங்களுக்கு மிகுந்த லாபங்களை உருவாக்கி கொடுப்பார். தொழில் ரீதியில் ஸ்திரமான நிலையை கொடுப்பார். வெகு நாட்களாக வேலை தேடிக்கொண்டு இருந்தவர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை அமையும். இந்த குரு பெயர்ச்சியினால் உங்களுக்கு சகல சம்பத்தும் கிடைக்கும். முகமொழி பொருந்தியதாக இருக்கும். முகத்தில் தேஜஸ் ஏற்படும். உடல் நலம் பெறும். இதுவரை வெளி உலகுக்கு தெரியாமல் இருந்து வந்த உங்களுடைய திறமைகள் இப்போது அனைவருக்கும் தெரிய ஆரம்பித்து பலருடைய பாராட்டுக்களுக்கு ஆளாக.